லிபியா, சமையல் முடிஞ்சாடி?
பண்ணிட்டு தானே இருக்கேன். நான் சும்மாவா உட்காந்துட்டு இருக்கேன்?
இப்போ நான் என்ன கேட்டேன்னு இப்படி கத்துற? சமையல் ஆச்சான்னு தானே கேட்டேன்.
பின்ன என்னடா, எனக்கும் ரெண்டு கை ரெண்டு கால் தானே இருக்கு. நான் ஒரு ஆளா எத்தனை வேலை செய்யறது?
சரி சரி, நீ ஏதோ கோவமா இருக்கேன்னு நினைக்கிறேன். நீ சமைச்சிட்டு சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வரைக்கும் நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன்.
அதானே, நீ டிவி பாரு. நீ டிவி மட்டுமே உட்காந்து பாத்துட்டு இரு. நான் மட்டுமே எல்லா வேலையும் செஞ்சு சாவுறேன்.
கன்ஃபார்ம் அப்போ டிவி பார்க்கறது தான் இவளுக்கு பிரச்சனை. என்ன லிபியா, ஏதாச்சும் ஹெல்ப் வேணா வந்து கேட்டிருக்கலாம்ல. நான் ஏதாச்சும் வந்து ஹெல்ப் பண்ணட்டுமா?
பா, இப்ப வச்சா கேட்க தோணுச்சே, வந்து தொலை.
கன்ஃபார்ம் இதுக்கு தான் இவ்வளோ பண்ணியா? இது முதல்ல சொல்ல வேண்டியது நடி, வந்து ஹெல்ப் பண்ணுன்னு.
வந்தியா இல்லையா?
அதை வந்துட்டம்மா.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
நீ தானே பண்ண சொன்ன.
உன்னை காய் தான் கட் பண்ண சொன்ன, இந்த மாதிரி குப்பையாக்க சொல்லல.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி தானே என்னால் பண்ண முடியும்.
உனக்கு இது மட்டும்தான் தெரியாது, மீதி எல்லாம் தெரியும். உன்னை நம்பி ஒரு வேலை கொடுத்ததுக்கு எனக்கு 10 வேலை வைக்கிற. போ, நீ போய் அந்த டிவியே பாரு.
இது தானடி நான் முதல்ல பண்ணிட்டு இருந்தேன். சரி, நான் வேணா க்ளீன் பண்ணிட்டு போவா?
போதும், நீ போய் டிவியே பாரு போ.
ம். புருஷங்கெல்லாம் வேலை செஞ்சாலும் தப்பு, வேலை செய்யலனாலும் தப்பு. என்ன தாடி நினச்சினுக்கிறீங்களெல்லாம்? நான் புருஷங்களாம் இழிச்சவாயினா?
ஆ
ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப பேசினா வந்து அடிக்க போகிறா.
மதன்,
ம்,
மதன்,
சொல்லு லிபியா.
எனக்கு அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு, கொஞ்சம் கூட்டிட்டு போறியா?
வாய்ப்பே இல்லை லிபியா, ஏகப்பட்ட வேலை பெண்டிங்கில் இருக்குது. ஆஃபீஸில் என்னை சாவடிச்சிருவாங்க. வேணா ஒன்று பண்ண, நீ போய் உங்கள் அம்மாவை பார்த்துட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு வாயேன்.
இல்ல வேணாம், நான் போயிட்டேன்னா நீ தனியா இருக்கணும், சாப்பாட்டுக்கே கஷ்டப்படணும். பரவாயில்ல, பட் ஒன்ஸ் நீ ஃப்ரீ ஆயிட்டனா கண்டிப்பா நீ அம்மா வீட்டுக்கு கூட்டு போகணும், ஓகேவா?
ம், என்ன சொன்ன?
அம்மா வீட்டுக்கு கூட்டு போக சொன்ன. ஏன், என்னாச்சு?
நீ கல்யாணம் புதுசுலலாம் என்ன சொல்லிட்டு இருந்தா ஞாபகம் இருக்கா உனக்கு?
என் வீட்டுக்கு கூட்டு போன்னு சொல்லுவேன்.
ம்,
பின்னென்னடா, அதுவும் என் வீடு தானே.
அதுவும் உன் வீடு தான், அதுக்கெலாம் நான் எதுவும் சொல்லலை. பட் இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன ஆசை, நம்ம ரெண்டு பேரும் வாழ்கிற இந்த வீட்டை நீ முழு மனசோட என் வீடுன்னு சொல்லணும் அப்படின்னு. அதை நான் கேட்க இத்தனை மாதம் ஆச்சு.
அது எல்லாத்துக்கும் ஒரு டைம் எடுக்கும்ல.